கர்ணா இந்துமதி சீரியல் வந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்குது. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். சித்ராவோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக இந்துமதி பார்த்தோம்னா தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிருந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா கர்ணா வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க சித்ராவோட கல்யாணத்தை நிறுத்தினது இந்துமதி தான் அப்படின்னு சொல்லிட்டு இதனால கோவத்தில் அவங்க இந்துமதியை பிரிஞ்சிருந்தாங்க. இதனால அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதி வந்து அவங்க லீலாவை ரொம்பவே நம்பியிருந்தாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தோம்னா கதிரோட சதிவலையால் லீலாவும் வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தாமையே போயிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா கல்யாணத்துக்கு உனக்கு கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அப்போ சித்ரா வந்து இந்துமதிட்ட கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அக்கா இந்த கல்யாணம் மட்டும் நடந்துன்னா கண்டிப்பாக நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கவும் அப்போ இந்துமதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ இந்துமதி வந்து சொல்கிறாங்க, சித்ரா நீ கவலைப்படாத, கண்டிப்பாக வந்து என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அந்த கல்யாணத்தை நான் நிறுத்துவேன்னு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சித்ரா சொல்கிறாங்க, ஆமாக்கா உங்க ம உங்களை தான் நான் மலை போல நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த நம்பிக்கையை நீ கொஞ்சம் கூட கைவிட்டுறாத, கண்டிப்பாக வந்து கடைசி நேரத்துலயாவது உன் கல்யாணத்தை நான் தடுத்து நிறுத்திடுவேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க சித்ராவும் நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து இந்துமதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. எப்படியா இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சித்ராக்கு நான் வந்து வாக்குறுதி கொடுத்துட்டேன், ஆனால் எப்படி தடுத்து நிறுத்தேன்னு தான் எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. இந்த மாதிரிக்கு செஞ்சுட்டோம்னா கண்டிப்பாக கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஒரு அதிகாரிக்கு அவங்க ஃபோன் பண்ணவும் அவங்களும் வந்து சொல்லுங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே இந்த மாதிரிக்கு ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் வைக்கிறாங்க, ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து வயசு பதினேழு தான் ஆகுது அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சரி நீங்க யார் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கு அது தேவையில்லை, ஆனா இந்த கல்யாணம் நடக்க போறதுன்னு கொஞ்ச நேரத்துல, அதனால எப்படியா அந்த பொண்ணோட வாழ்க்கையை நீங்க காப்பாத்துங்க, அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமா விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே அந்த அதிகாரி வந்து அது எந்த இடத்துல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே இந்துமதி அந்த இடத்தையும் அந்த மண்டபம் எல்லாத்தையும் சொல்றாங்க. இது கேட்டதுமே அந்த அதிகாரியை நாங்க உடனடியாக அங்கிருந்து கிளம்பி வாரோம் அப்படிங்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா இந்துமதி ரொம்பவே நம்பிக்கையோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்குள்ள ஒரு பதட்டம் இருந்துட்டே இருக்குது. அடுத்ததுங்க பார்த்தோம்னா ஜெயந்தி வந்து இந்துமதிட்ட கேட்குறாங்க, என்ன இந்துமதி இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது அக்கா நான் ஒரு பிளான் வச்சிருக்கிறேன், இப்ப அந்த பிளான் கண்டிப்பா வந்து கரெக்டா நடந்துச்சுன்னா சித்ராவோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடலாம் அப்படிங்கிறாங்க. என்ன பிளான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து இந்துமதி அவங்க பண்ணின வேலையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கெட்டதுமே ஜெயந்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இந்துமதி இந்த மாதிரிக்கு பண்ணிட்ட, நீ பண்ணுனது நல்ல காரியம்தான், ஆனா நீ தான் வந்து செய்தன்னு தெரிஞ்சாக்கி அவ்வளவுதானே அப்படிங்கும்போது அது எப்படி கண்டிப்பா தெரியாது அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து ஜெயந்தியும் நம்பிக்கையோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மணமேடைக்கு கதிரையும் அவங்க சித்ராவையும் அழைச்சிட்டு வரவும் அப்ப கதிர் வந்து சித்ரா கழுத்துல தாலி கட்ட போகிற நேரத்துல கரெக்டா அந்த அதிகாரியெல்லாம் வந்துருந்தாங்க.
அவங்கள பார்த்ததுமே கிருபா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவங்க எதுக்காக இந்த நேரத்தில் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து இந்த அதிகாரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமாம், இந்த பொண்ணுக்கு அப்பா யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நான் தான் அந்த பொண்ணோட அப்பா அப்படிங்கிறாங்க. அந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் நடக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க அப்படிங்கும்போது அந்த பொண்ணோட வயசு இன்னும் பதினெட்டு கூட ஆகலை, பதினேழு வயசு அந்த மாதிரிக்கு பொண்ணுக்கு நீங்கள் வந்து அவள் விருப்பம் இல்லாமல் நீங்கள் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே பார்த்தோம்னா அங்கே வந்து நிறைய அதிகாரிகள்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கிருபா இவங்க சொல்றது உண்மையான்னு சொல்லி கேட்கும்போது இல்லை இல்லை என் பொண்ணுக்கு பதினேழு வயசு இல்லை, என் பொண்ணுக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் பொய் சொல்லாதீங்க, அப்படி மட்டும் நீங்கள் பொய் சொன்னீங்கன்னா அதுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்கும் தெரியுமா அப்படிங்கவும் உடனே உமா பாரதி அங்கே வராங்க. நான் நினச்சேன் இந்த பொண்ணோட பார்க்கும் போதே வந்து இந்த பொண்ணு சின்ன பொண்ணாக இருக்கிறாளேன்னு நினச்சேன், இப்போ தானே தெரியுது அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரிக்கு உங்களுக்கு புகார் கொடுத்தது யாருன்னு சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே வந்து இங்கே பாருங்க, அந்த மாதிரிக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டவங்க எல்லாம் நான் வந்து சொல்ல முடியாது, ஆனால் இந்த பொண்ணுக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசுன்னு சொல்றீங்களா, அதுக்குள்ள ஆதாரத்தை நீங்கள் காட்டுங்க அப்படிங்கும் போது உடனே கிருபாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா உடனே சித்ரா அழைச்சிட்டு வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ உண்மையை சொல்லுமா, நீ யாருக்கும் பயப்பட வேண்டாம், இப்போ நீ பொய் சொன்னேன்னா உனக்கு சேர்த்து தான் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து சித்ராவோட அம்மாவை தான் கூப்பிடுறாங்க, சுகுணாவை. அப்போ சுகுணாவை அழைச்சி கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க உங்க பொண்ணுக்கு உண்மையிலேயே எத்தனை வயசு ஆகுதுன்னு நீங்க சொல்ல போறீங்களா, இல்லைன்னா வந்து உங்க எல்லாரையும் நாங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகட்டுமா அப்படின்னு சொல்லவும் உடனே ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா சுகுணா வந்து உண்மையை சொல்லியிருந்தாங்க. ஆமா என் பொண்ணுக்கு பதினேழு வயசு தான் ஆகுது, இப்பதான் அவ பன்னிரெண்டாம் கிளாஸே முடிச்சிருக்கிறா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே உமா பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்கிறீங்க, இந்த காலத்துல இந்த மாதிரிலாம் நீங்க இருந்துட்டு இருக்கிறீங்க, உங்க பொண்ணு படிக்கக்கூடிய வயசுல போய் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருக்கிறீங்களே, இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நான் அப்பவுமே சந்தேகப்பட்டு நான் கேட்டேன். ஆனா உங்க கணவர் வந்து நீ உங்களை பேச விடாம என்னென்னமோ சொல்லி அவர் வந்து இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாரு. இங்க பாருங்க கிருபா, நீங்க எவ்வளவு பெரிய ஒரு ஆளா இருந்துட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரிக்கு இருந்துகிட்டு நீங்க இப்படிலாம் பண்ணலாமா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே வந்து கிருபாவை போட்டு திட்டவும் கிருபாவுக்கு இது ரொம்பவே அவமானமா இருது. அப்ப கிருபாவுக்கு பிடிக்காத அதிகாரியும் இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கவோ, என்ன கிருபா இந்த மாதிரிக்கும் தப்பு பண்ணிட்ட, நீ வந்து அடுத்ததா கட்சியில ஒரு உயர்வான பதவிக்கு நீ வரப்போற, அப்படி இருக்கும்போது நீ இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணலாமா அப்படின்னு சொல்லவும் இது எல்லாமே வந்து கிருபாவுக்கு ரொம்பவே அசிங்கத்தை ஏற்படுத்துது. அப்ப கர்ணாவோட முழு சந்தேகமும் இந்துமதி பக்கம் தான் திரும்புது. அப்ப இந்துமதி வந்து நினைக்கிறாங்க, எப்படியோ இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தியாச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அதே மாதிரிக்கு சித்ராவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ இந்துமதி அக்காவால இந்த கல்யாணம் நின்று போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து கர்ணா வந்து அவங்க இந்துமதியை தனியா அழைச்சிட்டு போறாங்க. நீ உண்மையை சொல்லு, நீ தானே அந்த அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி நீ சொன்னது அப்படிங்கும்போது என்ன இப்படி பேசிட்டு இருக்கிற, எது நடந்தாலும் அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஆமா நீ தான் காரணம், ஒன்னை தவிர இந்த விஷயத்த வேற யாராலையுமே சொல்ல முடியாது, அதனால நீ தானே சொல்லியிருக்கிற அப்படின்னு கேட்டுட்டு இருக்கவும் அப்ப இந்துமதி அப்படிலாம் ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததை பார்த்தோம்னா அந்த அதிகாரி வந்து கிருபாவை ரொம்பவே வான் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இதுக்கு மேலேயும் உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது பண்ணினீங்கன்னா அவ்வளவுதான் அப்படிங்கவும் அதே மாதிரிக்கு கதிரையும் போட்டு மிரட்டுறாங்க. என்னையா சின்ன வயசு பொண்ணை போய் கல்யாணம் பண்றதுக்காக இருக்கிறியே, இதுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை உனக்கு கிடைக்கும் தெரியுமா அப்படிங்கும்போது இது மட்டும் நீ பண்ணணும்னு வச்சுக்கீங்க, அதுக்கப்புறம் உன்னை அரெஸ்ட் பண்ணி நான் கூட்டிட்டு போயிரும் அப்படின்னு சொல்லவும் உடனே கதிருக்கும் வந்து அதிர்ச்சி அடைய வராங்க. அப்ப கதிர் வந்து நினைக்கிறாங்க, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த இந்துமதி தான், அவ தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும் அப்படின்னு. அடுத்தது அங்க பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்ப கிருபா வந்து பயங்கரமா கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. யாரு ஃபோன் பண்ணி இந்த அதிகாரிக்கு சொன்னாங்கன்னு எனக்கு இப்பவுமே தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்ப புவனா வந்து அவங்க அவங்களுக்கு பேச முடியாதனால அவங்க எப்படியோ வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனா வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு யாருக்குமே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. உடனே வந்து புவனாவை கர்ணா வந்து தனியாக அழைச்சிட்டு போறாங்க. நீ என்ன சொல்றேன்னு எனக்கு இப்போ எனக்கு தெரிஞ்சாகணும், இதுல எழுதி காட்டு அப்படிங்கும்போது உடனே புவனாவும் வந்து கஷ்டப்பட்டு எழுதி காட்டியிருந்தாங்க. இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்துமதி தான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கர்ணா அப்படியே வந்து நேராக இந்துமதி கிட்ட வராங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு நீ வந்து எங்க அண்ணனை அசிங்கப்படுத்துறதுக்காகவே நீ இப்படி பண்ணியிருப்ப. உங்க அக்காவோட கல்யாணத்துக்கு பத்து லட்ச ரூபா பணம் எங்க அண்ணன் கொடுக்கல, அதுக்காக தானே எல்லாம் சேர்த்து நீ இந்த மாதிரிக்கு அசிங்கப்படுத்திக்கிட்ட. இன்னுமேலும் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நீ இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு நீ போயிரு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே இந்துமதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா எனக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சு போச்சுது, இந்த கல்யாணத்தை நிறுத்துதுன்னு சொல்லிக்கிட்டு நீ தான் ஆரம்பத்துல இருந்து முடிவெடுத்திருக்கிற, இனிமேலும் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு போ அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே இந்துமதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. சித்ராவுடைய வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தன்னுடைய வாழ்க்கையை வந்து அவங்க தொலைச்சிருந்தாங்க. அடுத்தது அவங்க என்ன பண்ண போறாங்க, கர்ணாவோட எப்படி சேர போறாங்க, அதே மாதிரிக்கு தன்னுடைய அக்காவோட கல்யாணத்துக்கு கிருபா கிட்ட இருந்து பத்து லட்ச ரூபா பணத்துக்காக தான் அவங்க இந்த வீட்டிலேயே கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த உண்மை வந்து எல்லாருக்கும் தெரிய வரவும் அடுத்தது இந்துமதிக்கு வந்து அந்த பத்து லட்ச ரூபா பணமும் கிடைக்காம போயிரும். இதனால தீபா கார்த்தி அவங்க கல்யாணமும் வந்து நின்று போயிரும். அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.